அனர்த்தம் தொடர்பில் விசேட கூட்டம். வடக்கில் சட்டவிரோத கட்டடங்களை அகற்ற உத்தரவு. உலங்கு வானூர்தியில் அழைத்து வரப்பட்ட நோயாளர்கள். குடை சாய்ந்த 250 ஆண்டுகள் பழமையான அரச மரம். அம்பாறையில் அதிபர், ஆசிரியர் உட்பட இருவர் கைது. ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைவாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் ஆராயும் விசேட கூட்டம் யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொத்தாவ, அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் உதய ஹேரத் ஆகியோரின் பங்கேற்புடன் இது நடைபெற்றது. தற்போதைய வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் பிரதேச செயலாளர்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமது பிரதேசத்தில் அதிகூடிய பாதிப்பு ஏற்பட்ட இடங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டிய பிரதேச செயலாளர்கள் எதிர்காலத்தில் அங்கு மேற்கொள்ள வேண்டிய வெள்ள தணிப்பு நடவடிக்கைகளுக்காக நிதி ஒதுக்கீட்டுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக இடர் காரணமாக இடம்பெயர்ந்து நலன்புரி நிலையங்களில் தங்கியுள்ள மக்களுக்கு மாத்திரமே சமைத்த உணவு உள்ளிட்ட நிவாரணங்கள் வழங்கக்கூடியதாக இருப்பதாகவும், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீடுகளில் தங்கியுள்ளவர்களுக்கு அவ்வாறான உதவிகள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பல இடங்களில் ஆபத்தான மரங்களை அகற்றுவதற்கு மரக்கூட்டு தாபனத்தின் ஒத்துழைப்பு போதிய அளவு தேவையாக இருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இங்கு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வழிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டிடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள இடர் நிலைமை தொடர்பில் ஆராயும் இணையவழி கலந்துரையாடல் நேற்று காலை இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதன்போது வடக்கு மாகாணத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஏற்பட்டுள்ள இடர் பாதிப்புகள் தொடர்பில் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மேலதிக மாவட்ட செயலாளர்களால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையை அடுத்து குறிகாட்டுவான் நெடுந்தீவு கடற்போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற 3 நோயாளர்களுக்கு மேலதிக சிகிச்சை அளிக்கும் வகையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நெடுந்தீவிலிருந்து 3 நோயாளர்களும் அவர்களது 3 உதவியாளர்களும் உலங்கு வானூர்தி மூலம் பலாலி விமான நிலையம் கொண்டு செல்லப்பட்டு தரை வழியாக கொண்டு சென்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நவாலி கிழக்கு J135 கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஞான வைரவர் ஆலயத்திற்கு அருகாமையில் நின்ற 250 ஆண்டுகள் பழமையான அரச மரம் ஒன்று நேற்று வீசிய பலத்த காற்றினால் குடை சாய்ந்துள்ளது. இதனால் வைரவர் கோவில் முழுமையாக சேதம் அடைந்திருப்பதுடன் மதில் சுவரும் சேதமடைந்துள்ளது. இருப்பினும் இச்சம்பவத்தினால் உயிரிழப்புகள் எவையும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த மரத்தினை வெட்டி அகற்றும் நடவடிக்கையில் அவ்வூர் மக்கள் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் உழவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் மத்ரசா பாடசாலையின் அதிபர், ஆசிரியர் மற்றும் உழவு இயந்திரத்தின் உதவியாளர் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 26ஆம் திகதி மத்ரசா பாடசாலை முடிந்து சம்பந்தப்பட்ட மாணவர்கள் வீட்டிற்கு செல்ல பஸ் இல்லாததால் தலைமை ஆசிரியர் குறித்த உழவு இயந்திரத்தில் செல்லுமாறு அறிவுறுத்தியதோடு அதற்கான பணமும் வழங்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. வெள்ளம் காரணமாக குறித்த வீதியில் பஸ் சேவைகள் இடம்பெறவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் பணத்திற்காக பயணிகளை ஏற்றி செல்லும் உழவு இயந்திரத்தில் பிள்ளைகளை அவர்களது வீட்டிற்கு அழைத்து செல்லுமாறு அதிபர் பணிப்புரை வழங்கியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ள நிலையில் சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்து வரும் கனமழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. நள்ளிரவில் திடீரென சென்னையில் பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை பெய்தது. சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் மழை பெய்து வருகிறது. சென்னையில் நள்ளிரவு ஒரு மணி நேரம் வரை மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் தற்போது மழை பெய்து வருகின்றது. மேலும் தமிழகத்தில் 12 மாவட்டங்களில் அதிகாலை 4 மணி வரை மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் மெட்டா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜக்கர்பெர்க்கை சந்தித்து பேசியுள்ளார். மார்க் ஜக்கர்பெர்க் ட்ரம்பின் பொருளாதார திட்டங்களை ஆதரிக்க விரும்புகிறார். எனவே தனது உறவை புதுப்பிக்கும் வகையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது என தெரிவித்தார். ஏற்கனவே டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் ட்ரம்பை சந்தித்து பேசியமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அடைமழை பெய்து வருகிறது. இதனால் வடக்கு சுமத்ரா மாகாணத்தில் உள்ள மெடான் நகரத்திலிருந்து பெரஸ்டாகி நகர் செல்லும் வீதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் சுற்றுலா பஸ் ஒன்றின் மீது மரங்கள் மற்றும் பாறைகள் மூடப்பட்டுள்ளன.
இந்த பஸ்ஸில் இருந்த 7 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என முதல் கட்ட தகவல் வெளியானது. இந்நிலையில் சுமத்ரா தீவில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 27ஆக அதிகரித்துள்ளது. மேலும் காணாமல் போன பலரை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உக்ரைனுக்கு உதவும் நாடுகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் போரில் பயன்படுத்தப்படுவதாக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அதிக அளவில் தயாரிக்கவும் தனது நாட்டு இராணுவத்திடம் புட்டின் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் உக்ரைன் இராணுவமும் நாடு முழுவதும் உயர் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இது தொடர்பாக உக்ரைன் இராணுவம் இன்ஸ்டாவில் வெளியிட்டுள்ள செய்தியில் ரஷ்யா வான்வெளி தாக்குதல்களை நடத்தலாம் எனவும் பொதுமக்களை தங்களது இருப்பிடங்களுக்கு விரைந்து செல்லும்படி வலியுறுத்தியுள்ளது. விண்வெளியில் ஹைதராபாத்தை சேர்ந்த டேக் மீ டு ஸ்பேஸ் என்ற புத்தாக்க நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகத்தை நிறுவ உள்ளது. இதற்காக அடுத்த மாதம் விண்வெளிக்கு இஸ்ரோவின் PSLV ஏவுகணை அனுப்பப்பட உள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நிறுவனம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் விண்வெளி ஆராய்ச்சியை எளிதாக அணுகவும் குறைந்த விலையில் மேற்கொள்ளும் விதமாகவும் சுற்றுப்பாதை உட்கட்டமைப்பு தொழில்நுட்ப விளக்க மாதிரி MOID என்ற AI ஆய்வகம் அமைக்கப்பட உள்ளது. இதுவே விண்வெளியில் இந்தியா அமைக்கும் முதல் AI ஆய்வகமாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
வரலாற்றில் இன்று. 1947 முதலாம் இந்தோ சீனப் போர். வியட்நாமில் மீன் ரேக் என்ற இடத்தில் பிரான்சு படைகள் பெண்கள் குழந்தைகள் அடங்கிய 300 பேரை படுகொலை செய்தன. 1947 பாலஸ்தீனத்தை பிரிப்பதென ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை முடிவெடுத்தது. 1950 வடகொரியா மற்றும் சீன படைகள் ஐநா படைகளை வடகொரியாவிலிருந்து வெளியேறும்படி உத்தரவிட்டன. 1961 நாசாவின் மேற்குரி அட்லஸ் விண்கலம் மனித குரங்கு ஒன்றை ஏற்றிக்கொண்டு விண்ணுக்கு அனுப்பப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.